இலங்கையின் புதுப்பிக்கத்தக்க சக்தி துறையில் ஒரு முக்கிய மைல்கல்லாக மன்னாரில் ஐம்பது மெகாவாட் ஹேவின் ஒன் லிமிடெட் நிறுவனத்தின் காற்றாலை மின் திட்டத்துக்கான அடிக்கல் நடும் நிகழ்வு மாண்புமிகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கடந்த வியாழக்கிழமை பதினைந்தாம் தேதி மன்னார் கொன்னையன்குடியிருப்பில் நடைபெற்றது. ஹேலிஸ் பெண்டன்ஸ் மற்றும் ஹேலிஸ் குழுமத்தின் அங்கமான ஹேவின் ஒன் லிமிடெட் நிறுவனம் இலங்கை மின்சார சபையுடன் இணைந்து இந்த திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. இந்நிகழ்வில் வலுச்சக்தி கௌரவ அமைச்சர் குமார ஜெயக்கொடி, வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் என் வேதநாயகன், வலுச்சக்தி கௌரவ பிரதி அமைச்சர் முகமது இலியாஸ் முகமது அக்ரம், கூட்டுறவுத்துறை கௌரவ பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் ஜெகதீஸ்வரன், எஸ் திலகநாதன் ஆகியோரும், மன்னார் மாவட்ட செயலர் கே கனகேஸ்வரன், முப்படை அதிகாரிகள் உள்ளிட்ட அதிகாரிகள் பலரும் பங்கேற்றனர். மன்னார் பகுதியில் முன்னெடுக்கப்படும் இந்த ஐம்பது மெகாவாட் காற்றாலை மின் திட்டமானது நாட்டின் தேசிய மின் வளங்களுக்கு தூய எரிசக்தியை சேர்ப்பதோடு சூழலுக்கு உகந்த மின் உற்பத்தியை ஊக்குவிக்கும் ஒரு முன்னோடி திட்டமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டம் பதினெட்டு மாதங்களுக்கு நிறைவு செய்ய எதிர்பார்க்கப்படுகின்றது.